வணக்கம். வாங்க, நாளொரு மூலிகையில் இன்னைக்கு வந்து அற்புதமான நம்ம மூலிகை நம்ம சந்திக்க போகிறோம். முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரையுடைய பயன்கள் என்ன, கோவையுடைய இலையின் பயன்கள் என்ன, இதை பற்றி நம்ம வந்து உடலுக்கு என்னென்ன நன்மைகளை தருது, இதை பற்றி நம்ம நிறைய நம்ம பார்க்க போகிறோம். கொலஸ்ட்ரால்களை நம்ம எப்படி ரிலீவ் பண்ணுறோம், மூட்டு வலியிலிருந்து நம்ம எப்படி ரிலீவ் ஆகிறோம் அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா காய்கறி தோட்டம் நம்ம வீட்டு முன்னாலே சும்மா ஒரு 2 செடி இந்த மாதிரி தண்ணி ஊற்றி வளர்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம வீட்டுக்கு உண்டான உடைய காய்கறிகளை வந்து நம்ம வந்து இப்படி பறிச்சுக்கலாம். ஏன் அப்படி கொடுக்குறோன்னா, நம்மளாக வந்து மருந்து இல்லாமல் மாத்திரை இல்லாமல் நம்ம வந்து காய்கறிகளை வளர்த்திக்கலாம். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா 2 விதை வாங்கிட்டு வந்து போட்டுக்கிட்டிங்கன்னா பாருங்கள், விதைக்காக ஒன்று விட்டுருக்குறேன். இப்போ காய்கள் இந்த மாதிரி இருந்து பார்த்தீங்கன்னா வாரத்தில் 2 நாள் 3 நாள் பார்த்தீங்கன்னா ஒரு 10 காய் பக்கமாக நம்ம எல்லாமே பறிச்சுடுவோம். சரிங்களா? ஒரு செடிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோ காய் ஆயிடுது. இந்த மாதிரி வீட்டில் நம்ம பயன்படுத்திக்கலாம். இஷ்ட தெய்வங்களுக்கு வந்து பூக்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த மாதிரி நிறைய வந்து நம்ம வீட்டு முன்னால் வச்சுக்கிட்டோம்னா ரொம்ப ஒரு ஈஸியான ஒரு மெத்தட்னு வச்சுங்களேன். இப்போ நம்ம இந்த மாதிரி ஒரு 2 செடி வீட்டுக்கு வச்சுட்டா சிரமப்பட வேண்டிய அவசியம் இல்லை. செலவுகளை நம்ம நிறைய நம்ம குறைச்சிக்கலாம் இந்த மாதிரி. சரிங்களா? இப்போ பாருங்கள், வீட்டு முன்னால் பாருங்கள் ஒரு எலுமிச்சஞ்செடி. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எலுமிச்சஞ்செடி ஒன்று வச்சுக்கிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சிறு நெல்லிக்காய் செடி பாருங்கள் எப்படின்னு வச்சுருக்கிறோம். பாருங்கள், இந்த மாதிரி வந்து மருதாணி எப்படி நம்ம வீட்டு முன்னால் எப்படி இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நம்ம பக்கத்தில் வச்சுக்கிறோம். சிறு நெல்லிக்காய்களை எப்படி இருக்கு பாருங்க. சரிங்களா? இதே மாதிரி வெத்தலை கொடிகள் நம்ம வந்து வீட்டு முன்னால் வச்சிருக்கிறோம். இப்போ வாங்க நம்ம மூலிகை பற்றி நம்ம சந்திக்கலாம். முடக்கற்றான் கொடி, நீங்கள் வந்து இந்த மாதிரி கொடியை வந்து பொறிச்சிட்டு வந்துட்டு நல்லா தண்ணியில் போல் நல்லா கழுவிட்டு சுத்தமாக புல் பூடு இல்லாமல் எடுத்துக்கிட்டு இதை அப்படியே நிழலில் உதத்தி வச்சு பவுடராக்கிற நீங்கள் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம வேணும் போது நம்ம பயன்பாட்டுக்கு வச்சுக்கலாம். முடக்கற்றான் கொடி வேலி சைடு தான் இது நிறைய இருக்கும். ஏன்னா மழை காலத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப பசுமையாக இருக்கும். இதோடைய காய்கள்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துங்க. ஏன்னா முடக்கற்றான்லேயே 2-3 வகை இருக்கும். கொஞ்சம் நீளமாக காய் இருக்கும். இது வந்து 3 முக்கோணமாக இருக்கும். இந்த விதைகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருப்பேன், ஆனால் புது சப்ஸ்கிரைபருங்களுக்கு தெரியாது. இது வந்து காய் முத்தினதுனால விதையை வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள், கண்ணு மாதிரி இருக்கும். சரிங்களா? மூணு விதைகள் மட்டும்தான் இருக்குது. இந்த மாதிரி தான் முடக்கற்றான்னு தெரிஞ்சுக்கணும். முக்கோண வடிவத்தில் இருக்கும். சரிங்களா? இது எது எதுக்கெல்லாம் பயன்படுத்தணும், எப்படியெல்லாம் கையாளுறதை பற்றி நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல்லாக பார்க்கலாம். சரிங்களா? ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கோவை இலை பறிச்சுட்டு வந்திருக்கிறேன். காயாட எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ வந்து நிறைய வெயில் அடிக்கிறதுனால இலைகள் வந்து நிறைய வந்து பசுமையாக தெரியாதுங்க, இந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் தண்ணி உள்ள இடத்துல பார்த்தீங்கன்னா இதாக இருக்கும். சரிங்களா? இப்போ நம்ம வீடியோவுக்காக ஒரு கொஞ்சமாக பறிச்சுட்டு வந்திருக்கிறேன். இது ஒரு வகை மூலிகை சார்ந்தது. இந்த மூலிகையை நம்ம எப்படி பயன்படுத்த போகிறோம்? இப்போ 2 வகை மூலிகைகளை எடுத்துக்கிட்டோம். மூன்றாவது வகை மூலிகை பார்த்தீங்கன்னா முஷு முஷுன்னு சொல்லுவோம்.
இது வந்து ரொம்ப ஒரு சிறப்பான விஷயம். இதான் மூச்சு திணறல் இருக்கிறவங்களுக்கு, சளி சம்பந்தப்பட்டவங்களுக்கு, வீசிங் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு வந்து இது ரொம்ப ஒரு சிறந்த விஷயம். கொலஸ்ட்ரால்களை வந்து முற்றிலும் குணப்படுத்தக்கூடிய ஆற்றல் வந்து இதுக்கு உண்டு. எப்பேற்பட்ட கொலஸ்ட்ராலாக இருந்தால் இதை குணப்படுத்தக்கூடிய. வீடியோவில் தொடர்ந்து இதை பார்க்கலாம். முசு முசுனா எப்படி இருக்கும், இதோடைய பூக்கள்லாம் எப்படி இருக்கும், காய்கள் எப்படி இருக்கும், சிகப்பாக பழம் வரும். சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை. உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். இதை பற்றி நிறைய வீடியோக்கள் பண்ணியிருக்கிறோம். முருங்கைக்கீரையில் நிறைய வீடியோக்கள் பண்ணியிருக்கிறேன். இன்றைக்கி ஒரு விஷயத்தை இந்த முருங்கைக்கீரைகள் பண்ணுற வீட்டு யூஸுக்காக நிறைய பறிச்சுட்டு வந்திருக்கிறேன். எல்லாம் இது மாதிரி தண்ணியில் போட்டு ஒரு கொஞ்ச நேரம் வச்சுருந்தா போதும். தண்ணியில் போட்டு நல்லா கல் உப்பு போட்டு தண்ணியில் போட்டு நனைச்சி ஒரு கொஞ்ச நேரம் வச்சுருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஏன்னா வந்து நீங்கள் வெளியிலேருந்து வாங்குறதுக்கு நீங்கள் அந்த மாதிரி இது வந்து வீட்டு யூஸ். வெளியிலேயே நம்ம மரம் இருக்குது, நம்ம வந்து சொந்த மரத்துலேருந்து நம்ம இதை வந்து பறிச்சிருக்கிறோம். ஒரு 50% நிறைய பேர்த்துக்கு கை கால் வலி, மூட்டு வலி, சத்துமானம் கிடையாது, நல்ல ஆரோக்கியமான உடல் கிடையாது. அதை பற்றி இந்த முழு பதிவிலையும் பார்க்கணுங்க. ஒவ்வொன்றும் என்னென்ன குணங்களை உடையது அப்படின்றத பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா முடக்கற்றான் அப்படின்னு சொல்கிறது உங்களுக்கு வந்து தனிப்பட்ட வீடியோ கொடுத்துருக்குறேன். முடக்கற்றானை என்ன வகையெல்லாம் எப்படிலாம் செய்யலாம், எப்படிலாம் பயன்பாட்டுக்கு வரும்ன்ட்டு. முடக்கற்றான் அப்படின் போது பார்த்தீங்கன்னா நம்ம உடலில் கூடிய பாகங்கள் ஒரு செயலிழந்து போகிறத விட சுறுசுறுப்பாக இல்லாமல் இருக்கும். ஒரு கைகால், ஒரு பெயின், சோர்வு, உடல் சோர்வு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கொலஸ்ட்ரால் சம்மந்தப்பட்டது, வயிறு சுத்தம் இல்லாமல், தோல் வியாதிகள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த முடக்கற்றானுடைய வேலைகள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். முடக்கற்றானை நம்ம எப்படியெல்லாம் பயன்படுத்தணுன்றது சில குறிப்புகளை மட்டும் சொல்கிறேன். ஏன்னா வீடியோ வந்து ஃபுல் லென்த்தாக போகக்கூடாது அப்படின்றது என்னுடைய தாட்டு. இருந்தாலும் இது மக்களுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக போய் சேரணும். ஒவ்வொன்றுக்கும் ஒரு வீடியோ வேண்டியதில்லை அப்படின்றத பற்றி தொகுத்து இன்னைக்கு ஒரு வீடியோ, ஒரு சிம்பிளான ஒரு வீடியோ மட்டும் பண்ணிட்டு இருக்கேன். இந்த முடக்கற்றானை பொறுத்தளவுக்கு கஷாயமாகவும் எடுத்துக்கலாம், சூப்பாகவும் எடுத்துக்கலாம், சட்னியாகவும் எடுத்துக்கலாம், உணவாகவும் பயன்படுத்திக்கலாம். எப்படியெல்லாம் பயன்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைகளுக்கெல்லாம் வந்து கீரையை கொடுத்தீங்கன்னா அவங்க எடுத்துக்க மாட்டாங்க, சூப்பாக கொடுத்தாலும் எடுத்துக்க மாட்டாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மாவு, நம்ம வந்து தோசை மாவு, இட்லி மாவு ஆட்டும் போது கொஞ்சம் தலையை எடுத்து எண்ணெய் ஊற்றாமல் லேசாக வணக்கி ஆட்டி அந்த மாவாடை கலந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். வருமுன் பாதுகாப்போம். இதெல்லாம் வந்து தொடர்ந்து கொடுக்கணும். நான் இப்போ என்ன விஷயத்தை கொடுக்குறேன்னா இது எல்லாமே குழந்தைகள்லேருந்து ஒரு 5 வயசு குழந்தையிலேருந்து எல்லாத்துக்கும் கொடுத்துட்டீங்கன்னா ஏங்கல், மூச்சு திணறல், ஆஸ்மா, சளி சம்பந்தப்பட்டது, உடல் சோர்வு, கை கால் பெயின், தொப்பை இருக்காது, கொலஸ்ட்ரால் சேராது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வருமுன் பாதுகாப்போம். வந்த பின்னால பார்க்கறது அது தனி. கிராமப்புறத்தில் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே தெரியும், எப்படி என்னன்னு தெரியும். நிறைய பேர்த்துல பார்த்தீங்கன்னா சென்னையில் நிறைய தெரியறதுலன்றாங்க, வெளிநாட்டில் நிறைய தெரியறதுலங்க, பெங்களூர்ல நிறைய தெரியறதில்ல. ஏன்னா எங்களுக்கு வந்து சிட்டி முழுசும் மக்களுடைய தொகைகள் தான் அதிகம், ஃபேக்டரிகள் அதிகம். இந்த மாதிரி மூலிகைலாம் கிடைக்கிறதுல ரொம்ப வருத்தப்படுறாங்க. சென்னையெல்லாம் பார்த்து சென்னையில் ரொம்ப கஷ்டம்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. நிறைய மக்கள் டெய்லி எங்கிட்ட சந்திச்சுட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி பெங்களூர்ல இருந்து செஞ்சுட்டு இருக்கிறாங்க. கடலூர்ல அதிகமாக கிடையாதுன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி முடக்கற்றான் வந்து இந்த மாதிரி இருக்குங்க. இந்த முடக்கற்றான் வந்து உங்களுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கலனாலும் மெடிக்கலில் முடக்கட்டானுடைய மாத்திரைகள் இருக்குது, பவுடர்கள் இருக்குது, வாங்கி பயன்படுத்தலாம், தப்பு கிடையாது. இன்றைக்கி நாம் ஃப்ரெஷ்ஷாக இந்த மாதிரி எடுத்துருக்குறோம், சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை, நம்ம வந்து முருங்கைக்கீரை பற்றி நிறைய வீடியோ பண்ணியிருக்கிறேன். ஏன்னா வந்து புது சப்ஸ்கிரைபராக இருந்தால் இதை பற்றி நிறைய நீங்கள் தெரிஞ்சுக்கணும். முருங்கைக்கீரை பவுடர், இதை வந்து அப்படியே பசுமையாகவே வச்சு நம்ம எப்படி நம்ம பவுடர் பண்ண போகிறோம், இந்த பவுடரை எப்படிலாம் நம்ம எடுத்துக்கிறோம், உடலுக்கு என்னென்ன நன்மைகளாக கிடைக்கும் இந்த முருங்கைக்கீரை பவுடரை பற்றி தனியாக போட்டுக்கிட்டோம். மில்லியன் கணக்கில் இன்றைக்கி மக்கள் இதை வந்து பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. முருங்கைக்கீரை பவுடர் ஃப்ரெஷ்ஷாக, இது என்ன நிறம் இருக்குதோ பவுடரு இதே நிறம் இருக்கும். இதை வந்து வெயிலில் காய வைக்காமல் பச்சை இலையை வந்து இது மாதிரி கழுவிட்டு நிழல்ல உதர்த்தி பவுடர் எப்படி பண்ணுறதை பற்றி நம்ம ஒரு வீடியோ கொடுத்துருக்குறோம், சரிங்களா? இப்போ ரெண்டு மூலிகை பற்றி பார்க்குறோம். அப்புறம் இந்த மூலிகையுடைய பயன்பாடுகள்லாம் என்னன்றதை பார்த்துருக்குறோம். முசு முசு தலைன்னு சொல்லுவோம். இந்த முசு முசு தலைன்றது பார்த்தீங்கன்னா பேப்பர் மாதிரி இருக்கும். இந்த தலைகள்லாம் உங்களுக்கு நல்லா தெரியும். பார்த்துங்க, முடக்கட்டான்றது இதை ஒரு வகையை சார்ந்தது. அதே மாதிரி கோவை, கோவையிலே ரெண்டு இருக்குங்க. இன்னைக்கு பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கோவை கீரைன்னு சொல்லுவோம், கோவைக்காய், கோவை கொடி, உங்கள் கோவை பற்றி. அதே மாதிரி அப்பக்கோவை இருக்குது, அது தனி வந்து சளி சம்பந்தப்பட்டது, ஆஸ்மா, வீசிங் ப்ராப்ளம்க்கு அப்பக்கோவை தனியாக இருக்குது. அந்த அப்பக்கோவைன்றது எப்படி இருக்கிறது, நான் என்ன சொல்கிறேன்னா அதெல்லாம் நம்ம வீடியோ ஆல்ரெடி இருக்கும், தனித்தனியாக இருக்கும். புது சப்ஸ்கிரைபருக்கு தெரியாது, நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்டுருக்கிறாங்க. அதுக்காக இன்னைக்கு எல்லாத்தையும் சேர்த்து இது என்ன மருத்துவமாக பண்ணலான்றதை பற்றி தான் நான் கொடுத்துருக்குறேன். இது வந்து கோவை, சரிங்களா? இப்போ நாம் இதை வச்சு நம்ம எப்படிலாம் நம்ம பயன்படுத்தணும் அப்படின்றத பற்றி பேசியிருக்கிறோம். சுத்தமே இருக்காது. ஏன் அப்படின்னா நம்ம சாப்பிட்டுட்டு ஒரு 4 மாதத்துக்கு ஒரு டைம் பேதி மாத்திரை எடுத்துக்கிறது கிடையாது. அதனால் வந்து அந்த அழுக்குகளாக தங்கி கேஸ் ஃபார்ம் ஆகுது, உடலை அங்கங்கே வலிக்க ஆரம்பிக்கும். உடனே ஹார்ட் வலிக்குதுன்றோம், நெஞ்சு வலிக்குதுன்னு சொல்கிறோம், முதுகு வலிக்குதுன்னு இருக்கும், மூச்சு தம் பிடிச்சிருக்கணும். இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மலச்சிக்கலை அறவே ஒழிச்சிங்கன்னா எந்த வியாதி வராது, தோல் வியாதி வராது, இந்த பெயின் சம்மந்தப்பட்ட மூட்டு சம்மந்தப்பட்ட வியாதி வராது. அதுக்கு தனித்தனியாக தொகுத்து கொடுத்துருக்குறேன். இன்னைக்கு பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா கை கால் வலி, முடக்கற்றன் அப்படின் போது படுத்து கடையிலே படுத்துட்டு இருக்குது, ரொம்ப சோர்வாக இருக்குது, அதிக நேரம் நடக்க முடியல, குரக்களி பிடிச்சிருக்குது, அதே மாதிரி நடுக்கம் வர்றது, ரொம்ப சோர்வு, டயர்டாகிறது, இதுக்கெல்லாம் வந்து அருமையான ஒரு ஜூஸாக சொல்கிறேன். இப்போ ஒவ்வொன்றையும் கஷாயம் போட்டு எடுக்கலாம். ரொம்ப ஒரு சிறப்பான விஷயம். நான் காட்டக்கூடிய அப்பக்கோவையாக இருந்தாலும் சரி ஒரு கஷாயம், கோவை இலை இருந்தாலும் ஒரு கஷாயம், முடக்கற்றா இருந்தாலும் ஒரு கஷாயம், முசுமுசு தலையிலும் ஒரு கஷாயம். இப்போ ஒரு நாளைக்கு ஒரு கஷாயம். அப்போ நம்ம வந்து ஒரு சூப் போட்டு சாப்பிட்டீங்கன்னா ஆட்டுக்கால் சூப்புக்கு இணையாக இருக்கும். அதே மாதிரி இன்னொன்று சொல்கிறேங்க, மாமிசம் சாப்பிட்றவங்க தயவுசெய்து மாமிசத்தை அவாய்ட் பண்ணிட்டு ஆட்டுக்கால் சூப் வாரத்தில் ஒரு நாள் எடுங்க. ஆனால் சாப்பிடக்கூடியவங்க மட்டும், எல்லாரும் வேண்டாங்க, நான் சொல்கிறதுக்கு எல்லாரும் எடுத்துக்கோங்க. மாமிசம் சாப்பிட்றவங்களுக்கு மட்டும் நீங்கள் வந்து சூப் பண்ணுங்க. வாரத்தில் ஒரு நாள் ஒரு காலை வெட்டி போட்டு ஆட்டுக்கால் எப்படி சூப் வைக்கிறது நம்ம வீடியோவில் கொடுத்துருக்குறேன். கை கால் பெயின், ரொம்ப சோர்வு, உடல் வெயிட் இல்லாதவங்க, மூச்சு திணறல் இருக்கிறவங்க, சளி இருக்கிறவங்க இதை எடுத்துக்க. நண்டு சூப்பும் எடுத்துக்கங்க. அதே மாமிசம் சாப்பிட்றவங்களுக்கு மட்டும். இதெல்லாம் வந்து மாமிசம் சாப்பிட்றவங்களும் எடுத்துக்கலாம், மாமிசம் சாப்பிடாதவங்களும் இதை எடுத்துக்கலாம். நிறைய வகையில் இந்த முருங்கைக்கீரையை நம்ம பயன்படுத்துகிறோம். முருங்கைக்கீரையை வந்து அவிச்சு பொரியலாகவும் நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி முருங்கைக்கீரை வந்து பருப்பாட சேர்ந்து கொத்தா போட்டு எடுத்துக்கலாம். முருங்கைக்கீரையும் வெந்தயக்கீரையும் பருப்புல போட்டு எடுத்துக்கலாம். பருப்பு வகையெல்லாம் சேர்ந்து கூட்டாகவும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நிறைய விஷயம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இரும்பு சத்து அதிகம், கண் பார்வை, முடி உதிராது, ப்ரெஷர் வராது. அதே மாதிரி கொலஸ்ட்ராலை வந்து ரிலீவ் பண்ணும், உடல் பாடியுடைய வெயிட்டை குறைக்கும். முருங்கைக்கீரைக்கு அவ்வளவுடைய தன்மை, உடலுடைய பாடியுடைய வெயிட்டை குறைக்கும், தொப்பையை குறைக்கும். கீரையை பற்றி நிறைய பேர்த்துக்கு வந்து சொல்லிட்டு இருக்கிறேன். நிறைய பேர் பயன்பட்டு இருக்கிறாங்க, நிறைய பேர் அந்த நம்ம வீடியோவை பார்த்துட்டு இருக்கிறாங்க, நிறைய பேர் கமெண்ட்ல மூக்கிரட்டை பற்றி கொடுத்துருக்குறாங்க. முடிந்த அளவுக்கு வருமுன் பாதுகாப்போம். மூக்கிரட்டை, முருங்கைக்கீரை, அப்பக்கோவை, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முடக்கற்றான், இதெல்லாம் வந்து கண்டிப்பாக நீங்கள் எடுக்க வேணும். கொடுத்துருப்பாங்க. கொத்தவரங்காய் சூப்பு, கொத்தவரங்காய் வந்து வெறும் இதை ஜூஸ் எடுக்கிறதுக்கு, சுரக்காய் ஜூஸு, வெண்பூசணி ஜூஸு. இன்றைக்கி நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா உப்பு சத்து அதிகம், கிட்னி ப்ராப்ளம், கல்லீரல் மண்ணீரல் ப்ராப்ளம் நிறைய இருக்குது. நம்ம வீடியோவில் பார்த்து அந்த மாதிரி குணப்படுத்துங்க. அப்பக்கோவையை நான் உங்களுக்கு ஏற்கனவே தெளிவாக சொல்லியிருக்கிறேன். வெண்புள்ளி இருக்கிறவங்க, ரத்த குறைபாடு இருக்கிறவங்க, கை கால் பெயின் இருக்கிறவங்க, உடல் சோர்வு இருக்கிறவங்க, இதை வந்து நிறைய வந்து கீரையை வந்து கடைஞ்சி எடுத்துக்கங்க. இதை வந்து கீரையை வந்து கடைஞ்சி எடுத்துங்க, சூப் எடுத்து. இன்னைக்கு பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாம் கலந்து ஒரு சூப் சொல்கிறேன் நான். நீங்கள் முடிந்த அளவுக்கு வந்து எல்லாம் கிடைக்கலனாலும் ஒவ்வொரு இலைகளையும் எடுத்து சூப்பாக வச்சு எடுத்துங்க, உடல் ஆரோக்கியமாக வச்சுக்கணும். இப்போ பொறுத்தளவுக்கு முசு முசா பொறுத்த அளவுக்கு ஒரு கொஞ்சம் எடுத்துக்கலாங்க. இதை மருத்துவத்தை பொறுத்த அளவுக்கு எனக்கு மூலிகை பொறுத்தளவு ரேசி அளவு அதிகம் கிடையாது. முன்ன பின்ன இருக்கலாம், தப்பு கிடையாது. வெயிட் போட்டு எடுக்க முடியாது. ஒவ்வொன்றிலையும் ஒரு கைப்பிடி போட்டுங்க. இப்போ 3-4 பேர்த்துக்கு வைக்கலாம், சரிங்களா? இப்போ நீங்கள் ஒரு சிங்கிள் 2 பேர்னா கொஞ்சமாக தலை எடுத்துக்கங்க. இப்போ நம்ம மொசு மொசத்தை நம்ம எடுத்துட்டோம். கோவையில் பொறுத்த அளவுக்கு நீங்கள் நிறைய வந்து சட்னி எடுங்க. நிறைய கோவை இலை சட்னி, குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்களுக்கு கோவை இலை சட்னி. அதே மாதிரி பருப்புல போட்டு கடைஞ்சுங்க. ஏன்னா இது வந்து நிறைய இடத்துல கிடைக்கும், மார்க்கெட்டில் கிடைக்கும், நிறைய வேலி சைடுகள்லாம் நிறைக்கும். கிராமப்புறத்தில் வந்து இதை வந்து ஆடுங்களுக்கு தாங்க பயன்படுத்துவாங்க. யார் மக்கள் வந்து இதை பயன்படுத்துவாங்க. விஷயம் தெரிஞ்சவங்க மட்டும் வாரத்தில் ஒரு நாளைக்கு இந்த கோவை இலையை பறிச்சுட்டு வந்து கடைவாங்க. கடைஞ்சி கீரைகளோட சேர்த்து கடைவாங்க. ஆனால் மார்க்கெட்டில் வந்து கோவை கீரை கிடைக்கும், கோவை காய் கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளோட உடலில் வந்து கீரி பூச்சிகள் அறவே இருக்காது. குழந்தைங்களுக்கு நிறைய கொடுக்கணும், சரிங்களா? இப்போ நம்ம இதை ஒரு கைப்பிடி நம்ம பொறிச்சுக்கிட்டோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை.
முருங்கைக்கீரை பார்த்தீங்கன்னா வாரத்தில் 2 நாள் 3 நாள் தொடர்ந்து கீரை பொரியல் எடுத்துங்க. சாப்பாட்டுக்கு, சுடு சாப்பாட்டுக்கு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றி சுடு சாப்பாட்டுக்கு பயன்படுத்திக்கலாம். அதுக்கு எப்படி எப்படியெல்லாம் ரேஷியோ பண்ணணுன்றதை உங்களுக்கு கொடுத்துருக்குறேன். சரிங்களா? மிளகு பொடி மாதிரி அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம எல்லாமே போட்டுக்கிட்டோம். முருங்கைக்கீரை போட்டுக்கிட்டோம். முடக்கற்றான் சட்னி நிறைய எடுத்துங்க. முடிஞ்ச அளவுக்கு சட்னி எடுத்துங்க. சூப்பு நம்ம வயசானவங்களுக்கு வந்து சூப் பண்ணி கொடுங்க. சூப் பண்ணுறதுனால ரொம்ப ஒரு தெளிவாக இருக்கும். கை கால் பெயின்லேருந்து ரிலீவ் ஆகிக்கலாம், எல்லாமே ரிலீவ் ஆகிக்கலாம். இப்போ நம்ம இது எல்லாமே சேர்த்தியாச்சுங்க. சரிங்களா? இப்போ இதோட என்னென்னலாம் நம்ம சேர்த்தணும், இதை பார்த்தீங்கன்னா 1 2 அப்படியே கொட்டிக்குங்க. இந்த எசன்ஸ் வந்து நல்லா வெளியில் வர்றதுக்கு 1 2 கொட்டிக்குங்க. நம்ம வந்து உப்பு சத்து இருக்கிறவங்க சும்மா துளுவேலை மட்டும் சாயங்காலத்துக்கு உப்பு போடணும், வேண்டான்னு சொல்ல. நல்லா இருக்கிறவங்களுக்கு வந்து அரை உப்பு. என்றைக்குமே உப்பு ஒன்று, சர்க்கரை ஒன்று, இது அளவாக எடுத்து பயன்படுத்திங்கன்னா ரொம்ப ஒரு சிறப்பு. நிறைய பேர் உப்பு நிறைய சேர்த்து சாப்பிட்டுக்கிறாங்க, அது இப்போ தெரியாதுங்க. ஒரு 50-60 வயசுக்கு பின்னால் இதோடைய வேலை பயங்கரமாக செய்யும். இது ஒன்று. சுகரும் இதை முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நல்லெண்ணெயும் கடலெண்ணெயும் உணவில் வந்து நிறைய சேர்த்துங்க. கடலெண்ணெய் ப்ளஸ்ஸு நல்லெண்ணெய், எள்ளெண்ணெய்னு சொல்லுவோம், உணவில் நிறைய சேர்த்துங்க. உடலுக்கு ரொம்ப ஒரு ஆரோக்கியம். சரிங்களா? அடுத்தது வரமிளகா எடுத்துங்க. இதுக்கு வந்து பச்சை மிளகா வேண்டாங்க, வரமிளகா எடுத்துங்க. வர மல்லி கொஞ்சம் எடுத்துங்க. பூண்டு கொஞ்சம் எடுத்துங்க, ஒரு 4 பல்லு பூண்டு எடுத்துங்க. மிளகு எடுத்துங்க. மிளகு ஒரு 4-5 மிளகு. ரொம்ப காரமும் சேர்த்தக்கூடாது, காரமும் இல்லாமல் மிளகு இருக்கிறதுனால நிறைய விஷயங்கள் இருக்குது. சரிங்களா? இது எல்லாமே ஒரு மூலிகை தான். ஆனால் இது வந்து அன்றாட உணவில் எடுக்கக்கூடிய விஷயம் தான் உங்களுக்கு நான் கொடுத்துருக்கிறேன். இது பெரிய மருத்துவம் அல்ல. இதோடைய ரகசியங்கள் அன்றாடம் எடுக்கக்கூடிய உணவுலே நம்ம உடலுடைய ஆரோக்கியத்தை செய்யலாம் அப்படின்றத என்னுடைய தாட்டு. அடுத்தது சீரகம், சீரகம் கொடுத்துருக்குறேங்க. அதே மாதிரி மஞ்சள். மஞ்சள்ன்றது பார்த்தீங்கன்னா விரலை மஞ்சளை இடித்து பவுடர் பண்ணி நீங்கள் வச்சுங்க. சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா தாளிக்கிறதுக்கு கடுகு உளுந்துலாம் வச்சுருக்கிறேன். அடுத்தது கடலெண்ணெய். கடலெண்ணெயும் பயன்படுத்துங்க, நல்லெண்ணெயும் பயன்படுத்துங்கன்னு சொல்லியிருக்கிறேன். சரிங்களா? இவ்வளோதான். இந்த தான் நம்ம வந்து நம்ம சூப்பாக பண்ணுறோம். இதை வந்து தனி வீடியோவில் ஒவ்வொன்றும் ஒரு சூப் பண்ணி காட்டியிருக்கிறேன். நீங்கள் வந்து உள்ளுக்குள்ளார போய் பார்த்துங்க. இப்போ நாம் இதை நல்லா 1 2 கொட்டி சூப் பண்ணி கொண்டுட்டு வர சொல்கிறேன். அடுப்பு வந்து வெளியில் இருக்குங்க. அதை வந்து செஞ்சு கொண்டு வந்துட்டோம்னா நம்ம தொடர்ந்து இதை பார்க்கலாங்க. இதோட கொஞ்சம் சின்ன வெங்காயம் கொஞ்சம் சேர்த்திங்க. அது ஒரு மருத்துவ குணத்தை சேர்ந்தது. சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி பழம். இதை கட் பண்ணி போட்டுட்டிங்கன்னா நம்ம வந்து சூப்பாகவும் பயன்படுத்தலாம், ரசமாகவும் சாப்பாட்டுக்கு பயன்படுத்தலாம். இதை சூப்பாக எப்படி பயன்படுத்துறதுன்னு பார்த்தீங்கன்னா காலையில் டீ சாப்பிட்றதுக்கு பதிலாக இதை எடுத்துங்க. ரொம்ப ஒரு சிறப்பாக இருக்கும். நீங்கள் வாக்கிங்லாம் காலையில் போயிட்டு வந்துட்டிங்கன்னா டயர்டாக இருக்கும், கை கால்லாம் பெயினாக இருக்கும். வாக்கிங் போகும்போது ரொம்ப சோர்வாக இருக்கும். இதெல்லாம் வந்து இந்த முருங்கைக்கீரையுடைய சூப்பு, இந்த இலைகளுடைய சூப்பு வந்து எடுக்கிறதுனால ரொம்ப ஒரு ஃபாஸ்ட்டாக இருக்கும், ஃபாஸ்ட் எனர்ஜி, புத்துணர்வு கொடுக்கும். இந்த மாதிரி எடுத்துங்க. நிறைய கறிகள் சாப்பிட்றத வந்து அவாய்ட் பண்ணிடுங்க. நிறைய மாமிசம். ஏன் மாமிசம் சாப்பிட்றதுன்னா நம்ம ஹார்ட்டுக்கு பிரச்சனை, வயிறு வந்து பெருசாகும், தொப்பைகள் அதிகமாகும், உடல் வெயிட்டுகள்லாம் போடும். இன்றைய காலகட்டத்தில் வந்து உடலை வந்து மென்மையாக வச்சுக்கணும், உடல் வெயிட் இல்லாமல் வச்சுக்கணும். ஒரு 50-60 வயசுக்கு மேலே வந்து ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய சூழ்நிலை வரும். உடல் வெயிட் அதிகமாக இருக்கும்போது மன அழுத்தங்கள் நிறைய வரும், பிபி நிறைய வரும், ஹார்ட் அட்டாக் நிறைய வரும். உடல் பருமனை வந்து குறைக்கிறது ரொம்ப சிறப்புன்னு நான் சொல்லுவேன். முடிஞ்ச அளவுக்கு உடல் பருமனை குறைக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் கொடுத்துருக்குறேன். இந்த மூட்டு வலியிலிருந்து ரிலீவ் ஆகிறதுக்கு வந்து எக்ஸசைஸ்கள் நிறைய கொடுத்துருக்குறேன். நம்ம பதிவில் வந்து நீங்கள் கேட்கக்கூடிய 99% நம்ம APK vlogsல வச்சுருக்கிறேன். எனது நம்பரை வந்து நிறைய பேர் தேடி பிடிச்சி கூப்பிட்டு நிறைய வர்றாங்க. அவங்களுக்கு முதல் நன்றி வணக்கத்தை சொல்லணும். முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு 10 மணிக்கு மேலே கூப்பிடுங்க, சாயங்காலம் ஒரு 8-9க்குள்ளார முடிச்சுங்க. ஏன்னா 10-11 மணிக்கு நைட்டில் கூப்பிட்றாங்க. எனக்கு வந்து நிறைய கொஞ்சம் தூக்கத்துக்கு வந்து தொந்தரவாக இருக்குது. ஒரு 8-9க்குள்ளார நைட்டு க்ளோஸ் பண்ணிக்கங்க. காலையில் 10 மணிக்கு மேலே உங்களோட ஆற்றல் எல்லாமே எனக்கு சந்தேகம் போது என்னை கேட்கறதுக்கு தான் 2 நம்பர்களை கொடுத்துட்ருக்குறேன். சரிங்களா? இப்போ வந்து சூப் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து இந்த மூக்கிரட்டை பொறுத்த அளவுக்கு நான் கொடுத்துருக்கிற சூப் எப்படி எடுத்துக்கணும்னு நிறைய பேர் இன்றைக்கி மூக்கிரட்டை பற்றி நிறைய கேட்டுட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கி அற்புதமாக இருக்குது. மூக்கிரட்டை சூப்பு, மூக்கிரட்டை சட்னி, மூக்கிரட்டை கஷாயம் எடுத்துருக்குறாங்க. கணைய சம்பந்தப்பட்டதுக்கு இன்றைக்கி லட்சக்கணக்கான மக்கள் பார்த்துட்டு இருக்கிறாங்க. கணைய பிரச்சனை, அதே மாதிரி ரத்தத்தை சுத்தம் பண்ணிட்டு இருக்கிறது, உப்புகளை குறைக்கிறது, இதுக்கெல்லாம் மூக்கிரட்டை கொடுத்து இன்னைக்கு வந்து நம்ம கை கால் பெயின், கொலஸ்ட்ராலை குறைக்கிறது, தோல் வியாதிகளை சரி பண்ணுறதுக்காக இன்றைக்கி வந்து சூப் பண்ணியிருக்கோம். இந்த சூப் எடுத்துங்க, வருமுன் பாதுகாப்போம். எல்லாரும் இந்த சூப்பை குடிக்கலாம். நோய் நொடி இருக்கிறவங்களும் குடிக்கலாம், இல்லாதவங்களும் குடிக்கலாம், சுகர் உள்ளவங்களும் குடிக்கலாம், பிபி உள்ளவங்களும் குடிக்கலாம். எல்லா மருத்துவத்தில் என்ன மருத்துவம் பயன்படுத்தி இருந்தாலும் இந்த சூப் எடுத்துக்கலாம். எந்த தவறுதலும் வராது. நான் முன்னோடியே நான் வந்து பயன்படுத்திட்டு உங்களுக்கு நான் கொடுக்குறேன். சரிங்களா? இப்போ சூப் ரெடி. ஏன்னா வந்து இங்கேயே செஞ்சு இங்கேயே காட்டணும். உங்களுக்கு முறையாக வந்து நான் ப்ராக்டிக்கலை தான் எடுத்துகிட்டு இருக்கிறேன். இப்போ என்னால் முடியாத சூழ்நிலையில் எங்கள் வீட்டில் அவங்கள செஞ்சு கொடுக்க சொல்லிவிட்டு நம்ம இங்கே வீடியோ பண்ணிகிட்ருக்கிறேன். செஞ்சு சூப் கொண்டு வந்துட்டாங்க. நம்ம எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா அப்படியே போட்டு வச்சு சூப் எடுத்துக்கலாம். இது அப்படியே ஒரு மிக்சியில் அடித்து போட்டு சூப்பாகவும் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எப்படியோ எனக்கு வந்து இந்த இலைகளில் இருக்கிறவுடைய கஷாயம் சாறுலாம் நமக்கு வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா இதோடைய மனம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சொல்லக்கூடாது, மாமிசம் சாப்பிட்றவங்களுக்கு தான் தெரியும். எனக்கு நாக்கிலே எச்சு வருது. ஆனால் நான் வந்து மாமிசம் வந்து எடுக்கிறதுல ரொம்ப நாள் ஆச்சு, நிறுத்திட்டு ரொம்ப நாள் விட்டுட்டேன். ஆட்டுக்கால் சூப் எடுத்து எப்படி இருக்கும், ஒரு பவுலில் வந்து ஒரு 2 கால்களை கட் பண்ணி போட்டு சூப் வச்சோன்னா ஒரு அற்புதமாக இருக்கும். கை கால் பெயின்லாம் வந்து ரிலீவ் ஆகும். மாமிசம் சாப்பிட்றோம் கண்டிப்பாக ஆட்டுக்கால் சூப்பு வாரம் ஒரு முறை எடுத்துக்க ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி நிறைய கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்க எடுக்காதீங்க. முடிஞ்ச அளவு கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்க மாமிசம் அவாய்ட் பண்ணிடணும். சரிங்களா? இப்போ நமக்கு வந்து சூப் ரெடி.
எப்படி இருக்குன்னு பாருங்கள், அப்படியே தேன் மாதிரி இருக்குங்க. எனக்கு பார்க்குற பார்க்க அந்த ஆட்டுக்கால் சூப்பு வேறு உங்களுக்கு வேறு நான் சொல்லிட்டேன். எனக்கு அது மேலே ரொம்ப ஒரு ஆசையாக இருக்குது. ஆனால் இருந்தாலும் நாங்கள் மாமிசத்தை நாங்கள் வீட்டில் வந்து 3 பேருமே மாமிசத்தை நிறுத்திட்டோம். மாமிசம் எடுக்கக்கூடாது, மாமிசம் ஒரு உயிரினங்களை கொல்லக்கூடாது அப்படின்றதுனால அந்த ஈசனோட அருள்னால நமக்கு வந்து மாமிசத்தை எடுக்கக்கூடாதுன்னு ஒரு முடிவுக்கு வந்ததுனால நாங்கள் 3 பேருமே மாமிசத்தை நிறுத்திட்டோம். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக. அதே மாதிரி எங்கள் வீட்டில் பெட் அனிமல் இருக்குங்க. பெட் அனிமல் இருக்கிறவங்க இப்போ அதை வந்து ஒரு 3-4 மாதத்தை நிறுத்திட்டோம். எல்லாத்துக்கும் காய்கறிகள் உணவை மட்டும் பயன்படுத்தலாம் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணிட்டோம். இந்த மாதிரி எடுத்துக்கிட்டு காலையில் காஃபி சாப்பிட்றதுக்கு பதிலாக இது ஒரு டம்ளர் எடுத்து தொடர்ந்து ஒரு 10 நாள் எடுத்துகிட்டு எனக்கு கமெண்ட்டில் உள்ளார வாங்க. இல்லை என்னுடைய தொலைபேசி நம்பர் மூலயமா என்கிட்ட கால் பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு மட்டும் சொல்லுங்கள். ஒரு 10 நாள் தொடர்ந்து உங்களுடைய பாடி பெயின் எப்படி இருக்குது, மூட்டு வலி எப்படி இருக்குது, வாதம் எப்படி இருக்குது, மூச்சு திணறல் எப்படி இருக்குது, ஆஸ்மா எப்படி இருக்குது, 10 டேஸ் தான் உங்களுக்கு கொடுத்துருக்குறேன். இந்த உடைய வைத்தியம் 10 நாளைக்கு கொடுத்துருக்குறேன். இந்த 10 நாளாக நிறுத்திடலாமா? தயவு செய்து வேண்டாம், தொடர்ச்சி எடுங்க. வாரத்தில் ஒரு நாள் எடுங்க, வாரத்தில் 2 நாள் எடுங்க, கண்டினியூ பண்ணுங்க. உங்க உடல் ஆரோக்கியமாக இருக்கும். சரிங்களா? காமாலை சம்பந்தப்பட்டது எதுவும் வராது. பசியின்மை தொந்தரவு, எனக்கு தூக்க பிரச்சனை, பசியின்மைன்றதுக்கெல்லாம் இடமே கிடையாது. நீட்டாக இருக்கும். நான் சாமி இதை குடிச்சிட்டு எப்படி இருக்குன்னு மட்டும் நீங்கள் பார்த்து சொல்லுங்க பார்க்கலாம். எப்படி இருக்குது?
கலரசம் மாதிரி இருக்கு.
தலரசம் நம்ம என்ன சொல்லுவோம், சளிக்கு வந்து தலரசம், அதோட நம்ம அப்பக்கோவை, மொசு மொசு தலை, சிறுதலை, பெருந்தலை, அப்புறமேல என்ன தூதுவாழை, இதெல்லாம் வந்து தலரசம் பண்ணுவோம். சரியா? அந்த தலரசம் போல் சூப் எப்படி ஆட்டுக்கால் சூப் மாதிரி எதனா வாசனை வருதுங்களா? இந்தாம்மா நீங்கள் ஒன்று குடிங்க. எப்படி நான் அம்மாவை கேளுங்க, எப்படிம்மா இருக்குது? நல்லா டேஸ்ட்டாக இருக்குதா? உப்பு முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் குறைச்சிக்கங்க. காரம் வர மிளகா ஒரு 2 போட்டுங்க. குருமிளகு அப்படியே போடுங்க. குருமிளகெல்லாம் இடிக்கணும். சீரகத்தை இடித்து போடுங்க. இப்போ எல்லாமே ஒரு மூலிகை. உடல் சுத்தங்க, உள்ள சுத்தம், சோர்வு கிளியர் ஆகும், கை கால் பெயின்லாம் ரிலீவ் ஆகும். சரிங்களா? இப்போ நான் குடிச்சிடறேன். எனக்கு வந்து நாக்கில் எச்சு ஊறிட்டு இருக்குங்க, இல்லைன்னா அல்சர் வந்துடும். நல்லா இருக்குங்களா?
காரெல்லாம் கம்மியாக, காரமே போடல, மிளகு சீரகத்தூள்.
தேன் மாதிரி அப்படி சாப்பிட்றதுக்கு ஒரு ரொம்ப ஒரு தெவிட்டு. முடிஞ்ச அளவுக்கு இதை சாப்பிட்டுட்டு எனக்கு ஒரு கமெண்டில் கொடுங்க.
என்ன?
உங்களுடைய கமெண்ட்டை பட்டு லட்சக்கணக்கான பேர் பயன்படுத்தணும். உண்மை எது, சரியா இல்லையான்றதுக்கு தான் கமெண்ட்டில் கொடுக்க சொல்கிறேன். நல்லா இருந்ததுன்னா நல்லா இருக்குன்னு சொல்லுங்கள், நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு சொல்லிடுங்க. ஓகேங்களா? இதோடைய பலன்களையும் சொல்லிடுங்க. நமக்கு ஆரோக்கியம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது வந்து ப்ராக்டிக்கலுங்க. இப்போ ஒரு வைத்தியத்தை பொறுத்தளவுக்கு ஜென்ரலாகவும் சொல்லலாம், ப்ராக்டிக்கலாகவும் சொல்லலாம். ப்ராக்டிக்கலாக சொல்லும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பயம் இருக்காது. என்னடா இவ்வளோ இலைகள்லாம் போட்டு அரைச்சி சாப்பிட்றாரு, நமக்கு எதனா ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு ஒரு பயம் வரும். என்னோட APK விலாஸை பொறுத்தளவுக்கு ஜென்ரலாக சொன்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம், ப்ராக்டிக்கலாக சொன்னாலும் எடுத்துக்கலாம். ஏன்னா வந்து நான் பயன்படுத்திட்டு தான் உங்களுக்கு நான் கொடுப்பேன். இது மாதிரி பண்ணுங்க. மீண்டும் நாளை சந்திப்போம். நாள் ஒரு மூலிகையிலே. நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய. வாழ்க.